Hello viewers, நம்ம இன்னைக்கு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிற ஒன்று ஆல்ரெடி ஒரு மாங்காய் ஊறுகாய் ஒன்று போட்டிருக்கேன் தயிர் சாதம் தொட்டுக்கிறதுக்கு. இப்போ நம்ம பண்ண போகிறது புளி இஞ்சி. ஏன்னா மாங்காய் அப்படிங்கிறது எப்பவும் கிடைக்காது. ஸோ ஒன்லி சீசனபிள் ஐட்டம். இப்போ பத்து மாதம் கிடைக்கிறது. இப்போ நான் புளி இஞ்சி, இஞ்சிங்கிறது எப்பவும் கிடைக்கும், புளிங்கிறது ஆட்டில் இருக்கும். இஞ்சி மட்டும்தான் வாங்கணும், பாக்கி எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய சாமான்கள். இப்போ எப்படி பண்ண போகிறோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
புளியிஞ்சி ரொம்ப டேஸ்டியா இருக்கும்ல மம்மி, ரொம்ப நல்லா இருக்கும். மாங்காய் ஊறுகாயோட டபுள் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மடங்கு புளி இஞ்சி ஜாஸ்தி. சமையல்காரன் புளி இஞ்சி தராதுக்கு ஒரு சத்தியே கிடையாது.
ஆமா ஆமா,
ஆற்று ஆர்டர் பண்ணாலும் போய் சாப்பிட்டாலும் கல்யாணத்துக்கு போனாலும் புளி இஞ்சிங்கிறது உண்டு. தயிர் சாதம் தொட்டுக்கலாம், சப்பாத்தி தொட்டுக்கலாம், தோசைக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் ட்ரெயினில் போடுறோன்னு சப்பாத்தியும் புளி இஞ்சியும் கொண்டு போகலாம்.
வெறும் சாதத்துக்கு வெறும் சாதத்துக்கு பிசைஞ்சுட்டு சாப்பிடுவா. இதோட ஷெல்ஃப் லைஃப் ஜாஸ்தி இல்லையா? கொஞ்சம் நல்லா
ரொம்ப ஜாஸ்தி. because எதெல்லாம் தண்ணி இல்லாமல் வத்தி இருக்கோ அதுக்கெல்லாம் செல்ஃப் லைஃப் ஜாஸ்தி. மாங்காய் தண்ணி லேசாக விடும், அதனால செல்ஃப் லைஃப் குறவு.
ம்
இப்போ இதுக்கு செல்ஃப் லைஃப் உண்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன இன்க்ரீடியன்ஸ் போட போகிறோம், எப்படி பண்ண போகிறோங்கிறத காட்டுறேன். Please come. இதுக்கு வேணுங்கிறது புளி. புளிங்கிறது ஒரு பெரிய ஒரு லெமன் சைஸு, இல்லைன்னா சின்ன ஒரு கமலா ஆரஞ்சு சைஸு புளி.
லெமன் சைஸ். பேரே புளி இஞ்சிங்கிறதுனால நல்ல புளி இருக்கணும் இல்லையா?
புளி இஞ்சி. ஸோ புளிங்கிறது வேணும் இருக்கு.
அது நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கோம் அந்த இடத்துல.
அடுத்தது அதில் வேணுங்கிறது இஞ்சி.
ம் ஸோ இது ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இஞ்சி இருக்குமா இது?
இஞ்சியை நான் துருவி வச்சிருக்கேன், ரொம்ப பொடியாக ஆ இருக்கும். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இஞ்சி இருக்கும்.
ம்
ஏன்னா தொலியெல்லாம் ஜீவி வரும்போது டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வேணா டூ ஹண்ட்ரட் இருக்கவே செய்யும். மண் இருக்கும், மணல் எல்லாம் வாஷ் பண்ணலாம். தொலியை சீவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் துருவணும். ரொம்ப பொடியாக கட் பண்ண தெரிஞ்சவா பொடியாக கட் பண்ணி போடலாம். நாங்கள் இது எங்களோட பிரீத்தி சோடியாக்கில் திருவி வச்சுருக்கோம்.
பிரீத்தி ஜோடியாக்
இந்த
திருவி எவ்வளோ அழகா நீட்டாக இருக்கு இல்லையா?
நீட்டாக இருக்கும். ஆமாம், திருவி துருவி வச்சுருக்கோம்.
Very nice.
இது வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் போடுறோம்.
ஓகே, ஸோ புளி இஞ்சியில பச்சை மிளகாய் is one of the ingredient. அது வந்துட்டு ஆப்ஷனல் கிடையாது, கண்டிப்பாக போடணும்.
ஆமாம் ஆமாம், ஆப்ஷன் கிடையாது இங்கே. ஆமாம், போடணும், இதுவும் போடணும். இஞ்சியும் ஒரு சின்ன எரிவு இருக்கும், இதுவும் இருக்கும். பட் புளியும் வெல்லமும் இந்த எரிவை பேலன்ஸ் பண்ணும்.
ஓகே,
புளி இஞ்சி இதனோட எரிவை என்ன பேலன்ஸ் பண்ணும், வெல்லம் பேலன்ஸ் பண்ணும்.
ஸோ யூஸ்வலாக நம்ம இது என்ன எண்ணெயில பண்ணணும் இது?
இப்போ நம்ம நல்லெண்ணெய், ஊறுகாய் சொன்னாலே நல்லெண்ணெய். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கிறோம்.
ஓகே,
எல்லாத்துக்குமே முதல்ல பார்க்க வேண்டியது இதில் ஈரம் இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால சப்போஸ் ஈரமாக இருந்து வாஷ் பண்ணாலும் சிம்மில் போட்டு ஈரத்தை எடுத்துகிட்டு போகணும். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் நல்லாவே ஏற்கும். நல்லெண்ணெய்க்கு நம்ம பெருசாக பயப்பட வேண்டாம். இப்போ நான் இந்த பச்சை மிளகாய் லேசாக வதக்கி எடுத்து விட்றேன். லேசாக வதக்கினா கூட போகாது, கொஞ்சம் ஒயிட் கலர்
So around ten ten சில்லிஸே எடுத்திருப்பாய் போல இருக்கு. டென் சில்லிஸ் எடுத்திருப்பாய் இந்த இந்த புளிக்கு.
ஆ எடுத்துருப்பேன். ஏன்னா இஞ்சி ஆமாம் புளிக்கிட்டேன்.
ஸோ ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் இஞ்சி ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இஞ்சிக்கு கண்டிப்பாக ஒரு டென் சில்லிஸ் தேவை.
பச்சை மிளகாய் வதங்கியாச்சு. எப்படின்னா இது கலர் கொஞ்சம் தெரியுதா மாறுறது, வெடிக்கும் எல்லாமே சேர்ந்து இதை எடுத்து வச்சுட்டு இந்த பச்சை மிளகாய் ஆறணும். இந்த பச்சை மிளகாய் ஆறட்டும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம இந்த இஞ்சியை அதில் வதக்க போகிறோம். இந்த இஞ்சி வதங்குற நேரத்தில் இந்த பச்சை மிளகாய் ஆறிடும். மிக்சியில் ரிவர்ஸ் போட்டு,
ஆஹா, எனக்கு ஆல்ரெடி இஞ்சி ஸ்மெல் வர ஆரம்பிச்சாச்சு.
அது பேர் என்ன பல்ஸ் என்ன போட்டு ரிவர்ஸ் மிக்சி போட்டு ஒரு திரி திரிச்சு விடலாம்.
பல்ஸ்ல போட்டு.
இது நல்லா வதங்கட்டும்.
ம் ஸோ இந்த பச்சை மிளகாயை நீ என்ன பண்ண போற?
பச்சை மிளகாய் ஒரே ஒரு அடி நேற்று சொன்ன மாதிரி அடி, யார் அடிக்க யார் அடிக்க போகிற கேட்டியே, அடி.
அடி
இது ஜஸ்ட் ஒன்று வேண்டாம், பேக் ரிவர்ஸ்.
நல்லா ஆறிட்டு பண்ண.
இது வந்து பச்சை மிளகாய் வதக்கினது. பச்சை பார்த்தாலே கண்ணெரியுமே.
மூக்கெல்லாம் எரியறது எனக்கு.
நான் கரெக்டாக சொன்னேன். பச்சை மிளகாய் சொன்னாலே உள்ள எதுவே அப்படிங்கிற விஷயமே சிவப்பு மிளகாவோட பச்சை மிளகா தான். ஓ, இது ரெடி ஆயாச்சு. இப்போ இஞ்சி வதக்கி வச்சுருக்கோமே, அதுக்குள்ளே இதை போடணும். இப்போது நம்ம கொஞ்சம் லேசாக இதை பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் இந்த பச்சை மிளகாயை போடுறோம். பச்சை மிளகாயை போட்டுட்டு ஸ்பூன் எங்கே வச்சேன், அரைச்ச விழுது இதை வதக்கிட்டு அரைச்சிருக்கேன்.
பச்சை மிளகாயை அரைச்ச விழுத.
இதுக்கும் சொட்டு எண்ணெய் வேணும். ஊறுகாய் சொன்னாலே நல்ல நல்லெண்ணெய்க்கு நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டாம். நம்ம அந்த குக்கிங் ஆயில் அளவுக்கு கெடுதல் கிடையாது நல்லெண்ணெய்.
கரெக்ட்.
உண்மையாச்சுன்னா நல்லெண்ணெய் வந்து வாய் புண்ணு ஆற்றும், வயிற்றுல இந்த புண்ணு ஆற்றும். அந்த மாதிரி நல்லெண்ணெய்க்கு
ஓவராலா இந்த இது போடுறதுல நல்லெண்ணெய், இந்த இஞ்சி, அப்புறம் இதுக்கு மேல போட போறது எல்லாமே நல்லதுதான்.
குழம்பு இஞ்சி இது ரொம்ப நல்ல விஷயம். புளிங்கிறது அது அந்த புளி பேரே புளி இஞ்சி. நான் அடுப்பை சிம்மில் போட்டிருக்கேன், அதான் கொஞ்சம் டைம் ஆகுது. ஹையில் போட்டால் உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கம் அடியில் பிடிச்சா என்ன பண்ணுறதுக்கு நீங்களும் சிம்மிலேயே பண்ணுவோம். இப்போ என்ன பண்ணுறோம், இது மேலே புளி தண்ணியை விட போகிறோம்.
நம்ம ஆல்ரெடி வடிகட்டி வச்சிருக்கோம்.
ஆமாம், புளியை கர வெந்நீரில் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். புளியை ரசத்துக்கு போக காம்பார் மாதிரி தண்ணியாக கரைக்கக்கூடாது, கட்டியாக கரைக்கலாம்.
ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டி
இல்லை ஒரு வாட்டியும் ரெண்டு வாட்டியும் பரவாயில்ல, கட்டியாக இருக்கும். தண்ணியை கோரி விட்டு நம்ம சாம்பாருக்கெல்லாம் புளிவோமே, காய் வேகிறதுக்காக வேண்டி நிறைய புளி தண்ணியெல்லாம் விடுவோம். அந்த மாதிரி வேண்டாம். இது கொஞ்சம் வேகட்டும். இந்த இதில் மஞ்சள் பொடி, சில்லி பவுடர்.
சில்லி பவுடர் உண்டா புளி இஞ்சிக்கு?
ஆமாம், because இஞ்சி நிறைய இருக்கும், அதில் காரத்துக்கு வேண்டாம். இது உப்பு,
பெருங்காயம்.
பெருங்காயம். ஊறுகாய் சொன்னாலே பெருங்காயம். இப்போ இது அவ்வளவு நம்ம கலந்து இது கொஞ்சம் கட்டியாரோட வெல்லம் போடலாம்.
எப்போ வெல்லம் போடுவோம்? இப்போ வெல்லம் கரையுமா கட்டி ஆயிடுச்சுன்னா?
அதனால நல்ல பவுடர் பண்ணி வச்சிருக்கேன் வெல்லம்.
ஓகே.
கொஞ்சம் பிளாக் வெல்லமாக இருந்தால் இந்த புளி இஞ்சி கலர் கிடைக்கும். சப்போஸ் ஒயிட் வெல்லமாக இருந்தால் கொஞ்சம் கலர் கம்மியாக கிடைக்கும். கலர் பிடிக்கிறவா கொஞ்சம் பிளாக் வெல்லம் போட்டுருக்கோம். இல்லைன்னா எப்போவுமே நம்மள்ட்ட வெல்லம் இருக்கிற டேஸ்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது கருப்பு வெல்லம் வெள்ளை வெல்லம் போட்டுக்கிறேன். ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வெல்லம் எடுத்திருக்கேன்.
ஆஹா, நான் ரெடியா இருக்கேன் இன்னைக்கு மத்தியானம் தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு.
உனக்காக தான் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் நம்ம வந்து புளியோதரையும் தயிர் சாதமும் ஆக்கும், மாங்காய் ஊறுகாயும் போட்டு வச்சுருக்கேன்.
ம்
இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும்.
நல்ல பாயில் ஆயாச்சு. இதை நம்ம இதுக்கெல்லாம் பண்ண இந்த கட்டி போதும்.
இந்த கட்டி போதுமா?
இன்னும் கொஞ்சம் கட்டி ஆயிடும் ஆட்டோமேட்டிக்காகவே. இது போதும்.
ம்
நமக்கு புளி இஞ்சி ரெடி ஆயாச்சு. இதுக்கு மேலே கடுகு போட்டு பொரிச்சு கொட்டிக்கலாம்.
இப்போ நம்ம
இதுக்கு தாளிச்சு கொட்ட போகிறோம். டாப்பிங் இதுவும் நல்லெண்ணெய் தான்.
ஓகே
இப்போ கொஞ்சம் காயட்டும்.
ஓகே
நம்ம இதுக்கு டாப்பிங்
கடுகு
கடுகு மட மட கட கடான்னு வெடிக்கும். வெடிச்சோடனே வெடிக்கிறதா, வெடிச்சா சத்தம் வருதா, அது ஒரு இசை.
ம்
இதில் நம்ம அழகுக்கு ஒரு மிளகாப்பழம். இது நம்ம தோட்டத்து கருகப்பிள்ளை. அது அப்படியே கீழே கீழே காட்டு இப்படியே போகணும். இது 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 ஒரு இசை. இப்போ இந்த மிளகா இந்த மிளகாப்பழத்தை எடுத்து பியூட்டிஃபுல்லாக ஒரு குத்தி வைக்கணும்.
ஆஹா, பர்ஃபெக்ட். ஸோ இந்த வின்டர் சீசனுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இது உங்கள் தயிர் சாதத்துக்கோ இல்லை வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், தோசை கூட தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம்.
சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், ட்ரெயினுக்கு வழிக்கு கொண்டு போகலாம், கெட்டே போகாது.
எல்லாருக்கும் வெக்கேஷன் வரப்போதா, டிசம்பர் வெக்கேஷன், கண்டிப்பாக இதை பண்ணி கொண்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் the video. Bye.
Bye.